இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு, இந்த மாதிரி உத்தியோகம் சார்ந்து சில உயர்வுகளும் நல்ல நகர்வுகளும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இது பொது பலன். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக உத்தியோகத்தில் ஏற்றமோ இடமாற்றமோ சம்பள உயர்வோ உறுதியாக கிடைக்கும். சில இடங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளையும் உண்டு. அது என்ன இடங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக மூணே மூணு இடம் தாங்க. முதல் விஷயம், இந்த பதிவில் நாம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத பலன், இது ஒரு பொது பலன் ஆகும் நண்பர்களே. அதனால் இதோடைய பலம் ஒரு 5-10% அவ்வளவுதான். அதற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்போ கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் பொது பலன் தான், அது 10% தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த பலனுக்கு நிகராக இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அப்படின்னு சொல்லிட்டு சில தசாபுக்திகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த பலன் 50%க்கு மேலே உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. சிம்மம், சிம்ம ராசி நேயர்களை, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இப்போ நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் மாதம் ஒரு கோச்சார பலன்கள் ஒரு 5-10% இதற்கு பலம். ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தையும் எடுத்து வச்சு பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆயிடுச்சுன்னா அது 50% உறுதியாக நடக்கும். சரிங்களா? இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அக்டோபர் மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு சில விஷயங்களில் தடங்கல்கள் தொந்தரவுகள் இருந்தாலும் நிறைய விஷயங்கள்ல நன்மைகள் உண்டுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் கிட்டத்தட்ட அபோ ஆவரேஜ் அப்படிங்கிற அமைப்புகளில் நற்பலன்கள் சற்று கூடுதலாக நடைபெறுகின்ற மாதமாக சிம்மராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம் அமைகின்றது. குறிப்பாக தொழில் பொருளாதாரத்தில். சரிங்களா? குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். முதல் அமைப்பாக வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு, நீண்ட நாளாக எனக்கு சரியான வேலை கிடைக்கலன்னு தேடிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. தாராளமாக முயற்சிக்கலாம். இது கோச்சாரம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கிடைச்சிரும். இது 50% உறுதி செய்யப்பட்ட பலன். மற்றபடி அவங்க எங்கே இருக்காங்க அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஆனால் இந்த தசாபுக்தி நடந்து இப்போ கோச்சாரமும் வலுக்கிறதுனால வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்துகிட்டு உள்ளே போயிருங்க. அப்போ வேலை கிடைக்கின்ற அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு, இந்த மாதிரி உத்தியோகம் சார்ந்து சில உயர்வுகளும் நல்ல நகர்வுகளும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இது பொது பலன். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக உத்தியோகத்தில் ஏற்றமோ இடமாற்றமோ சம்பள உயர்வோ உறுதியாக கிடைக்கும்.
உறுதியாக கிடைக்கும் நண்பர்களே. ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இக்காலகட்டம் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் உண்டு. தகப்பனார் வழியிலிருந்து பொருளாதார ரீதியாக சப்போர்ட் கிடைக்கலாம், இல்லை ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் கிடைக்கலாம், இல்லை தகப்பனார் வழியிலிருந்து சில மாரல் சப்போர்ட்டுக்காக ஏதாவது ஒரு விஷயங்கள் கிடைக்கலாம், எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம். அந்த மாதிரி தகப்பனாரால் ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போ உங்க ஜாதக அமைப்பின்படியும் 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட நல்ல தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியா தகப்பனார் வழியிலிருந்து நன்மை கிடைக்கும். சரிங்களா? அதனை அடுத்ததாக உயர்கல்வியில நல்ல மேன்மை பெறுகின்ற காலகட்டம், அல்லது உயர்கல்வி பிடிச்ச கல்வியை படிக்கிறது, இல்லை உங்க நாலேஜை டெவலப் பண்ற மாதிரியான நல்ல ஹை லெவல் கோர்சஸ் படிக்கிறது, இதற்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்து விளங்குகின்றது. உண்மையிலேயே சிறப்பு மிகுந்து விளங்குகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல ஒரு காலகட்டமாக உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளுக்கு அமைகின்றது. சரிங்களா? தாராளமாக படிங்க, நல்ல ஒரு உயரம் உண்டு. அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து கடுமையா உழைங்க, நல்லா உழைங்க. உங்களுடைய தொழில் அமைப்புகள்ல என்ன முதலீடு போட்டாலும் சரி, இந்த மாதம் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். வருமான ரீதியாக ஒரு நல்ல நகர்வை பெற்றுக் கொடுக்கக்கூடிய, ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். சரிங்க, இது பொது பலன். இப்போ 100 பேர் தொழில் பண்ற விருச்சிக இந்த அமைப்புகள்ல சிம்மராசிக்காரங்க, அப்ப 100 பேருமே சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. பொது பலன் சக்சஸ் ஆவீங்கன்னு சொல்லுது. உண்மையிலேயே சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 10ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு தொழில வருமான ரீதியா ஏற்றம் உண்டு, அவங்க ஜெயிச்சிருவீங்க. இப்ப 10 பேத்துக்கு தான் நடக்கும், மீதி 90 பேருக்கு வாசனை தான் கிடைக்கும், பிரியாணி கிடைக்காது. அந்த மாதிரி இந்த காலகட்டம் தசாபுக்தியும் மேட்ச் ஆனாதான் உறுதியா அந்த பலன். சரிங்களா? இல்லைன்னா நீங்க அந்த பலனை எடுத்துக்க கூடாது. அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து நல்ல நகர்வுதனை பெற்று தரக்கூடிய அற்புதம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல அமைப்பு. உத்தியோகத்திற்கும் நல்ல அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கும் நல்ல அமைப்பு. சரிங்களா? நீண்ட நாட்களாக வரவேண்டியிருந்த ஆனால் வராமல் தடைபட்டு கொண்டிருந்த பணங்கள் அல்லது பொருட்கள் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு பிறர்கிட்ட இருந்து வர வேண்டியிருக்கு, பாக்கி இருக்கு, அது வராமல் தடைபட்டுக்கிட்டு இருக்குன்னா இந்த மாத முயற்சியங்கள் அன்பு நண்பர்களே உறுதியாக வந்து சேரும். அப்படியே உங்க ஜாதகத்துக்கு வாங்க, 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தசாபுக்தியும் போய்கிட்டு இருக்குங்கிற பட்சத்துல உறுதியாக அந்த வரவுகள் கிடைச்சே தீரும். எப்படிங்க கிடைச்சே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகல அமைப்புகளிலும் நன்மைகளை வழங்குகின்ற காலகட்டமாக உங்களுக்கு அமைகின்றது. ஒரு சிலருக்கு இந்த வீடு கட்டுறது, இல்லை என்ன கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு கொஞ்சம் நின்று போயிருக்கு, அதை பேட்ச் ஒர்க் பார்த்து நகர்த்துறது, இந்த சொத்துக்கள் சார்ந்து வீடு கட்டுறது சார்ந்து நல்ல நகர்வுகளை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம்.
அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தில் ஏற்றங்கள் உண்டு. உங்கள் ஜாதகப்படியே 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக சொத்து பத்துக்கள் வாங்குறது சம்பந்தமாகவோ அல்லது வீடு கட்டுறது சம்பந்தமாகவோ ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு உண்டுங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதேபோல் பிள்ளைகளுக்கு கல்வியிலும் நல்ல நகர்வு இந்த மாதம் இருக்கும். சரிங்களா? ஆக இதெல்லாம் ஒரு நன்மைக்கான அமைப்பு. ஏற்கனவே சொல்ற மாதிரி திருமணமும் குழந்தை பாக்கியமும் நல்ல தசாபுக்தி நடந்தால் கிடைச்சிரும். கோச்சாரம் அதை தடை செய்யறதுக்கான அமைப்பு இல்லை. சரிங்களா? எதையுமே தடை செய்யாது கோச்சாரம், எதையும் கொடுக்கவும் கொடுக்காது, சதவிகிதத்தை கூட்டும் குறைக்கும். ஏன்னா கல்யாணத்தை சொல்லலையே குழந்தைய சொல்லலையே நீங்கள் கவலைப்படக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். உங்கள் தசாபுக்தி நன்றாக நடந்தால் உறுதியாக அது கிடைச்சிரும் இயல்புலேயே. சரிங்களா? பயப்பட வேண்டாம். இது ஒரு புறம் இருக்க, சில இடங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளையும் உண்டு. அது என்ன இடங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக மூணே மூணு இடம் தாங்க. முதல் விஷயம், குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்குங்க. ஆக நாவடக்கம் அவசியம். ரெண்டாவது, தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் வரும், அமைதி காத்து போகணும். குடும்பத்தில் ஒற்றுமை குறையிறதோ அல்லது குடும்ப வாழ்க்கை குறிப்பாக மன வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுறதோ இந்த மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. ஜாதகப்படி யாருக்கேனும் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் பாவ கிரகங்கள் அமர்ந்து அந்த கிரகங்களின் தசையும் நடந்துகிட்டு இருக்குமானால் உறுதியாக இந்த தொந்தரவுகள் ஏற்படும். 2லயோ 7லயோ 8லயோ உங்களுக்கு பாவ கிரகங்கள் அமர்ந்து சனி செவ்வாய் ராகு கேதுக்கள்ல யாரேனும் ஒருவர் அமர்ந்து அவங்களோட தசையோ புக்தியோ இப்போ நடக்குதுன்னா உறுதியாக தொந்தரவு ஏற்படும் இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில. தேவையில்லாம பேசி ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணிடுவீங்க. அப்போ அந்த மாதிரி எதுவும் பேசாம, குறிப்பாக உங்களுக்கு தசாபுக்தி நடக்குது, 2, 7, 8 பாவ கிரகமும் இருக்குதுன்னா அமைதியாயிட்டு இருந்துறது நல்லது. நீங்கள் ஏதாவது பேசுனீங்கனாலே பஞ்சாயத்து ஆயிரும் குடும்ப வாழ்க்கையில பொறுத்த மட்டும். அதுவும் குறிப்பாக இந்த மாசத்தோட கடைசி வாரம். சரிங்களா? கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக ஹெல்த் வைஸ் இந்த மாதம் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். அப்போ உடல் நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும். அதுவும் குறிப்பாக கடைசி வாரம் தான். ஜாதகப்படி 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக மருத்துவ செலவை ஏற்படுத்த போகுது கடைசி வாரத்துலங்கிறது அர்த்தம். அப்ப அன்பு நண்பர்களே, கொஞ்சம் நிதானிச்சு நகர்ந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்க சிம்மராசி நேயர்கள் பார்த்துக்கிடணும். ஆக சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் 70% தொழில், வேலை, பொருளாதாரம், சொத்து பத்துக்கள், படிப்பு, உயர்கல்வி சார்ந்த நன்மையையும் குடும்ப வாழ்க்கையிலையும் ஆரோக்கியத்திலையும் சில தொந்தரவுகளையும் வழங்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. இப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இந்த மன வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகிறதும் உடல்நிலையில கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்தை சரி பண்ணி வச்சுக்கிறதும் பரிகாரமாகவும், அதன் கூடுதலாக அந்த மனப்பக்குவத்தை வழங்குவதற்காக இறைவி துர்க்கை அம்பாளினுடைய வழிபாடும் உங்களுக்கு தலை சிறந்த அமைப்பாக அமையும். அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.